Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அரிசி மாவில் வந்து முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து கோகுலாஷ்டமி வருது இன்னும் ரெண்டு நாளில். அதுக்கு வந்து முறுக்கு வந்து அரிசி மாவில் நம்ம எப்படி டக்குன்னு ஈஸியாக செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது கிருஷ்ண ஜெயந்திக்கு முறுக்கு பண்ணுறோம்னு சொல்லியிருந்தாலும் அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை வந்து ஒரு க பவுல் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அதை வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பொட்டுக்கடலையை வந்து நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு ஜல்லடை பாத்திரத்தில் வந்து ஒரு பாத்திரத்தில் இது பண்ணிக்கலாம், ஜலிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஜலிச்சுக்கலாம். இப்படி போட்டு இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து பொட்டுக்கடலை வந்து ஒன்று ரெண்டு அடிக்காமல் இருக்கும் மிக்சியில், அதுக்காக தான் சலிக்கிறோம். ஏதாவது அதில் தூசி இருந்தாலும் வந்துடும் இப்படி சலிக்கும் போது. இப்போ பாருங்கள் பாருங்கள் பொட்டுக்கடலெல்லாம் ஒன்று ரெண்டு அப்படியே அரைக்காமல் இருக்குது. இது வந்து கொர கொரன்னு இருக்குது பாருங்கள் லைட்டாக அரைச்சதுலையே. அதனால் வந்து இந்த மாதிரி சலிச்சே எடுத்துக்கோங்க, எப்பயுமே சலிச்சு எடுத்துக்கோங்க முறுக்கு செட்டுறதுக்கு. இப்போ வந்து பொட்டுக்கடலை ரெண்டு தான் நல்லா சலிச்சாச்சு. பாருங்கள், இது வந்து நுகுல் மாதிரி தான் இருக்குது, இதெல்லாம் போட முடியாது. இப்போ சலிச்சது இங்கே இருக்குது, இதை குப்பைத்தொட்டியில் சேர்த்துடலாம். இப்போ வந்து பொட்டுக்கடலை மாவு சலிச்சு வச்சிருந்தோம்ல, அதுலேயே வந்து அரிசி மாவையும் சலிச்சு எடுத்துக்கலாம். அரிசி பொட்டுக்கடலை வந்து இந்த பவுலுக்கு வந்து நான் ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்திருந்தேன். அரிசி மாவு வந்து இந்த பவுலுக்கு வந்து ரெண்டரை பவுல் எடுத்துக்கோங்க. எந்த பவுலில் பொட்டுக்கடலை எடுக்கிறீங்களோ அதே பவுலில் வந்து ஒரு பவுல் பொட்டுக்கடலை எடுத்திங்கன்னா ரெண்டரை பவுல் வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வரும் முறுக்கு பதம். இந்த மாதிரி நான் இன்னும் ரெண்டு ஒன்றரை பவுல் சலிக்கணும். சலித்து அரிசி மாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அரிசி மாவு வந்து ரெண்டு பவுல் சலிச்சிட்டேன். இன்னும் லாஸ்ட்டாக ஒரு அரை பவுல் மட்டும், ஏன்னா ரெண்டரை பவுல் சொன்னேன்ல, அதில் வந்து லாஸ்ட்டாக அரை பவுல். இப்போ வந்து பொட்டுக்கடலையும் அரிசி மாவும் சலிச்சு எடுத்தாச்சு. அதில் வந்து ரெட் சில்லி பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம், ரொம்ப காரமாக இருக்க வேண்டாம். முறுக்கு காரமாக இருந்தால் நல்லா இருக்காது. அதே ஸ்பூன் வச்சு எள்ளு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எள்ளு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எள்ளு வந்து சேர்த்தா நல்லாயிருக்கும் முறுக்குக்கு எப்பயுமே. அதனால் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அந்த அதே ஸ்பூன் மிளகாத்தூள் போட்ட ஸ்பூன் வச்சு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன் எள்ளு. அதே ஸ்பூன் வச்சு பெருங்காயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் வந்து உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் தான் இருக்குன்னா அதில் வந்து தண்ணியில் ஊற வச்சு அது நல்லா கரைஞ்சிடும். தண்ணியில் ஊற வைக்கும் போது அந்த தண்ணியை கூட சேர்த்துக்கலாம், கட்டி பெருங்காயம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா. இப்போது அதே ஸ்பூனை வச்சு ரெண்டு ஸ்பூன் நான் வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். வெண்ணெய் வந்து முறுக்குக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும் வெண்ணெய் சேர்த்தா. இப்போ வந்து அதே ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் எந்த ஸ்பூனில் மிளகாத்தூள் போட்டேனோ மிளகாத்தூள் இது மிளகாத்தூள் எள்ளுலாம் சேர்த்தேன்ல, அதே ஸ்பூனை வச்சு ரெண்டு ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துருக்கேன். வெண்ணெய் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும் அப்படின்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், இன்னும் அரை ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது எல்லாத்தையும் நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. கொ பொட்டுக்கடலை மாவு, அரிசி மாவு, மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்தோம்ல, அதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக ஒரு கிண்டு கிண்டி விடலாம். வெண்ணெய் வந்து கட்டியாக இருக்கும், அதனால இப்படி கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சு விட்டால் வெண்ணெய் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிடும். வெண்ணெயை இந்த மாதிரி இது பண்ணி விட்டுருங்க. கிருஷ்ணருக்கு வெண்ணெய் பிடிக்கும். நம்ம இந்த மாதிரி வந்து முறுக்கில் கொஞ்சோண்டு வெண்ணெய் சேர்க்கறதே வந்து ரொம்ப விசேஷம். அதனால் முறுக்கு பலகாரம் செஞ்சாலே கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதுலேயும் நம்ம வெண்ணெய் சேர்த்து தான் பண்ணுறோம். இப்போது இதெல்லாம் நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இதில் வந்து சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். பிசையறதுக்கு சுடு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு விடுங்க. ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது மாவு, ஓரளவு முது முறுக்கு பதத்துக்கு இருக்கணும். இந்த மாதிரி சுடு தண்ணி விட்டு பிசைஞ்சால் நல்லாயிருக்கும். சுடு தண்ணி விட்டோன்னு நம்மளால் கை வச்சு பிசைய முடியாது. அதனால் இப்படி ஒரு கரண்டி வச்சு அதை கிண்டி விடுங்க ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி சுடு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு விடுங்க. எனக்கு சுடு தண்ணி பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் சேர்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்து பிசைஞ்சு விடுங்க. இப்போது சுடு தண்ணி ஊற்றி கரண்டியால் பிசைஞ்சோம்ல, அடுத்து கையால் பிசைஞ்சு விடுங்க. லைட்டாக சூடாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்படி பிசையும் போது நல்லா வந்துடும். லைட்டாக சூடாக இருக்க மாதிரி தான் இருக்கும். கையை வந்து ஊதிட்டு வேணால் பிசைஞ்சு விடுங்க. கொஞ்சம் விட்டு விட்டுட்டு விட்டுட்டு வேணால் பிசைஞ்சு விடுங்க. இப்படி கொஞ்சம் பிசைஞ்சு விட்டு இப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் கையை எடுத்துகிட்டு திரும்பவும் பிசைஞ்சு விடுங்க. எனக்கு வந்து கை வச்சு பிசைஞ்சோம் இன்னும் மாவு வந்து திருத்திரியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சோண்டு சுடு தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சு விடலாம். இப்போ சுடு தண்ணி ஊற்றினோன்னா நம்மளால் கையால் பிசைய முடியாது. அப்போ என்ன பண்ணுங்கள், கரண்டியாலேயே ஃபஸ்ட்டு பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி கரண்டியாலையும் கையாலையும் மாற்றி மாற்றி பிசைஞ்சு விட்டிங்கன்னா முறுக்கு பதத்துக்கு வரும். ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது மாவு, ரொம்ப லூஸாக தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நான் பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி பிசைஞ்சிருக்கேன்னு.
இப்போது இந்த உப்பு சேர்த்துக்கலாம். நான் உப்பு வந்து நான் ஃபஸ்ட்டே சேர்க்க மறந்துட்டேன். உப்பு வந்து எப்போ சேர்க்கணுன்னா வந்து நம்ம சுடு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை எல்லாரையும் கிளறி விட்டோம்ல, அப்பயே உப்பு சேர்த்துருக்கணும். நான் மறந்துட்டேன். அதனால் இப்போ நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா இப்போ சூப்பராக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு விரல் விட்டால் போகுது பாருங்கள். இந்த அளவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கிட்டால் போதும். இப்போது நம்ம வந்து இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இது மூடி வச்சு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம இது முறுக்கு சுடுற இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் அடுப்பில் வச்சுக்கலாம் எல்லாமே. இப்போது முறுக்கு சுட ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சிடலாம். இப்போது இது முறுக்கு சுடுற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக வச்சா முறுக்கு போட்டோன்னா கருத்து போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து கடைசி வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கட்டும். மாவு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ முறுக்குக்கு வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இது வந்து நான் முறுக்கு ரோல் எடுத்துட்டேன். பார்த்திங்கன்னா வந்து நான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த ஹோல் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து அடுத்து வந்து முள்ளு முறுக்கு சேர்த்துக்கலாம். இந்த முறுக்கு ஒரு ரெண்டு போட்டு காட்டுறேன். அடுத்து முள்ளு முறுக்கும் உங்களுக்கு ஒரு ரெண்டு போட்டு காட்டுறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி முறுக்கு போடுறதுக்கு முன்னாடி எந்த தட்டில் ப பிழியிறோமோ அந்த தட்டில் வந்து ஒரு ரெண்டு ட்ராப் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்படி தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு இதில் தான் நம்ம இப்போ பிழிய போகிறோம் முறுக்கு. இப்போ வந்து முறுக்கை வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு இதுக்குள்ளே விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபில் பண்ணி விட்டுருங்க. அதில் நல்லா ஃபுல்லாக ஃபில் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஃபில் பண்ணி விட்டுட்டு உங்ககிட்ட என்ன முறுக்கு இது பண்ணுறது இருக்கோ அதை வச்சு இது பண்ணிக்கோங்க. முறுக்கு அதில் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி முறுக்கு மாதிரி சுற்றி விட்டால் வந்துடும். இப்போ வந்து இதை வந்து இப்படி கரண்டிக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு, முறுக்குக்கு எப்பயுமே எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிருக்கணும். நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்போ பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ இந்த கரண்டி வந்து இந்த மாதிரி இப்படி போட்டிங்கன்னா முறுக்கு நம்மளோட முறுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போது அடுத்து பிழிஞ்சு எடுத்து வந்துக்கலாம்.
இப்போது சாதா முறுக்கு போட்டு எடுத்தாச்சு. அடுத்து முள்ளு முறுக்கு போடு. சாதா முறுக்கு முள்ளு முறுக்கு போடுறதை பார்த்துட்டோம். அடுத்து வந்து இப்போ வந்து ரிங் முறுக்கு எப்படி போடலான்னு பார்க்கலாம். ரிங் முறுக்குக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தட்டை எடுத்துகிட்டு அதை வந்து இந்த மாதிரி கவுத்து வச்சுட்டு அதை வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. நான் சொன்னேன்ல, இந்த முறுக்கு போடுறதுக்கு வந்து அந்த பாத்திரத்தில் எண்ணெய் தேய்ப்போம்ல, அதே மாதிரி இதில் தேய்ச்சிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சோம்ல மாவு, அதை வந்து ஒரு இது எடுத்துக்கலாம். ஒரு இது சின்ன இதாக எடுத்துகிட்டு அதை வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி ரிங் மாதிரி கொண்டு வந்துடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் மாவாக கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கூட தேய்ச்சி விடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் கொஞ்சோண்டு எடுத்து பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுருட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி இதில் இந்த மாதிரி வச்சு சுருட்டினா கூட வந்துடும். பாருங்கள், நல்லா மெல்லிசாக வருது பாருங்கள். இந்த எண்ணெயில் வச்சு சுருட்டோம். இந்த மாதிரி வந்தோடனே இதை வந்து இந்த இடத்துல லைட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை இப்படி அட்டாச் பண்ணி விட்டிங்கன்னா இதான் வந்து ரிங் முறுக்கு. இப்போது நம்மளோட ரிங் முறுக்கும் சூப்பராக ரெடி ஆகிடும். அதையும் போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தட்டில் தேய்க்க வரல அப்படின்னா வந்து இந்த மாதிரி கையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு இப்படி தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி தேய்ச்சி வரும்போது இந்த மாதிரி பெருசாகும்ல, கை பத்தாதுல, அதை வந்து ஒரு பீஸை இப்படி கட் பண்ணி வச்சுட்டு இன்னொரு பீஸ் இருக்கும்ல, அதை இப்படி நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டு இது வந்து இப்போ போடுற அளவுக்கு வந்துடும் பாருங்கள். பாருங்கள், இப்படி நல்லா ஒரு குச்சி மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறம் வந்து இது ரெண்டையும் இப்படி வந்து ஜாயின் பண்ணி விட்டுருங்க. தட்டில் செய்கிறத விட இந்த மாதிரி கையில் செஞ்சால் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. அடுத்த பீஸ் வச்சிருந்தோம்ல, அதை எடுத்து இப்படி தேய்ச்சி பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து முள்ளு முறுக்கு வந்து போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து ரிங் முறுக்கு சொன்னல, அடுத்து ரிங் முறுக்கு போட்டுக்கலாம். இந்த வந்து கலர் வந்து இப்படி தான் வரும். நம்ம பொட்டுக்கடலை சேர்த்தனால இது கொஞ்சம் டார்க் கலராக வர மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து ரிங் முறுக்கு போட்டு வச்சிருந்தோம்ல, அதை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். ரிங் முறுக்கு எப்பயுமே வந்து கடைசியாக போட்டுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா வந்து அது வந்து பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம் ரிங் முறுக்குக்கு. அதனால் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கூட இந்த மாதிரி குட்டி குட்டியாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரிங் முறுக்கு போட ஆரம்பிக்கலாம். நல்லா இந்த மாதிரி நைஸாக சுற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து வே உள்ளெல்லாம் நல்லா வேகும்.
பட்டர்லாம் சேர்த்தனால அவ்வளோ வாசனையாக இருக்குது முறுக்கு சுடும்போதே. இப்போ வந்து நான் இவ்வளோ இது பண்ணியிருக்கேன். அடுத்து எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்க, அழகாக வந்திருக்கு ரிங் ரிங்காக குட்டி குட்டியாக. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட முறுக்கெல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதா முறுக்கு, முள்ளு முறுக்கு, ரிங் முறுக்கு எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிருக்கு. பாருங்கள், ஒன்று எடுத்து உடச்சி காட்டுறேன். பாருங்கள், அவ்வளோ பொடி பொடியாக வருது. சாப்பிட்டு பார்த்தோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், நல்லா உடையிறதுலாம் சூப்பராக உடையுது. பாருங்கள், ரிங் முறுக்கும் உங்களுக்கு நான் உடச்சி காட்டுறேன். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி கிருஷ்ணருக்காக பண்ணது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.